அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 429வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 429வது நாளில் பல்வேறு திருப்பங்கள், சிரியாவினுடைய நிகழ்வுகள், அது பற்றிய காரசாரமான விவாதங்கள், இவையெல்லாம் பத்திரிகைகளை ஆக்கிரமித்து கொண்டு இருந்தாலும், பத்திரிகைகளை மட்டுமல்ல மக்களுடைய மனதையும் ஆக்கிரமித்து கொண்டு இருந்தாலும், போராளிகள் காசாவில் இப்பொழுது ஏறத்தாழ தனித்து விடப்பட்டவர்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இஸ்ரேல் இந்த சந்தடி சாக்கில் நிறைய தோல்விகளை வெற்றியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நாம் முதலில் காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். நேற்றும் மூச்சு விடாமல் குண்டு போட்டு ஒரு 44 பேரை ஷஹீதாகி இருக்கிறார்கள். 74 பேரை அதிகமாக காயம் அடைய செய்திருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களில் மிகவும் கோரமானது கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் நடந்தது. அங்கே நான் இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் உள்ள பதிவில் சொன்னேன், அங்கே ஐசியூன்னு சொல்லக்கூடிய இன்டென்சிவ் கேர் யூனிட், அதை எமர்ஜென்சிக்கு உயிர் காப்பாற்றக்கூடிய ஒரு அறையாக இருக்கக்கூடிய அதை தாக்கினார்கள். சர்ஜரி சொல்லக்கூடிய ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய தளங்களை தாக்கினார்கள், தேட்டரை தாக்கினார்கள். இப்போ என்னெல்லாம் செய்திருக்காங்கன்னா, கோர்ட் யார்ட்ஸ், அந்த இவன் உள்ளே குண்டு போடும்போது, ஆஸ்பத்திரிக்கு மேலே குண்டு போடும்போது பேஷண்ட்ஸை வெளியில் கொண்டு வந்து ஏதாவது மரத்து நிலையெல்லாம் அங்கங்கே வைக்கிறாங்க, அதில் போடுறான். அடுத்தது அதனுடைய ரூஃபில் குண்டை போட்டு உள்ளால போய் வெடிக்க வைக்கிறான். வாட்டர் டேங்க், தண்ணி கிடைக்க விடாதான், வாட்டர் டேங்கை அடிக்கிறான். அடுத்தது ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ் இருக்கு பாருங்கள், அதுதான் காயம்பட்டவங்க வந்த உடனே முதல்ல வைக்கக்கூடிய முதல் உதவி. அந்த ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ் அடிக்கிறான். அங்கே எரிபொருள் கிடைப்பதில்லை, பெட்ரோலோ டீசலோ கிடைப்பதில்லை ஆஸ்பத்திரியை இயக்குவதற்கு. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த போராளிகள் குழுக்கள் எப்படியோ கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதை சேர்த்து வைக்கக்கூடிய ஃபியூவல் டேங்கை நேற்று அடிச்சிருக்கான். அதாவது எண்ணெய் டேங்குகளை அடிச்சிருக்கான். அந்த டேங்கெல்லாம் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இவ்வளவு கொடுமையான ஒரு தாக்குதலை, இனப்படுகொலையை, கூட்டுப்படுகொலையை, ஆஸ்பத்திரியில் கூட நீ நிம்மதியாக இருக்க முடியாது, ஆஸ்பத்திரியை கூட நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி தாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலை இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மறந்து விடுமா என்றால் மறக்க முடியாது. போராளிகள் நன்றாகவே அடித்திருக்கிறார்கள். முதல்ல ஒரு ஏபிசி ஆர்மர்டு பர்சனல் கேரியர்னு சொல்லக்கூடியதை Al Jenina neighbourhood in east of Rafah. நேற்று ரஃபாவை திரும்ப பிடிக்க வந்த இஸ்ரேலிய இராணுவத்தை கொத்து கொத்தாக பணமாக்கியிருக்காங்க. முதல் அட்டாக்கு ரஃபாவில் உள்ள ஜெனீனியா பகுதியில் ஒரு எக்ஸ்ப்ளோசிவை பிளான் பண்ணிட்டு போயிட்டாங்க. பூமி கீழே இவனை போயிருக்கான், வெடித்து அவ்வளோ பேரும் அவுட்டு. நேற்று இஸ்ரேலில் ஹெலிகாப்டர்களுக்கு ரெஸ்டே கிடையாது. வந்து பிணத்தை பிறக்கிறது, அதே போல் இதை பிறக்கிறது காயம்பட்டவர்களை. அடுத்தது ரஃபா ஹாஸ்பிட்டல், ரஃபாவில் 6 மாதமாக இஸ்ரேலுடைய படைகளை நடத்தி கொண்டிருந்த இஸ்ரேலிய தளபதியை போட்டு தள்ளிட்டாங்க. அவர் இறந்திருக்காரு. அவரை லெப்டினன்ட் கேர்னலுங்கிறான். அந்த ஆள் வந்து உயர் ஜாதி யூத மதத்தை சார்ந்தவன் போல தெரியுது. அவனுக்கு மட்டும் இறுதி சடங்குகள் ரொம்ப விமர்சனையாக நடக்குது. சோல்ஜர்ஸ்லாம், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர்லாம் அழுறாங்க. பெண்கள்லாம் வந்து அதை பணத்தை பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்போ அந்த அப்பார்த்தைடுன்னு சொல்லக்கூடிய அந்த நிறவெறி இனவெறி இருந்துகிட்டு தான் இருக்குது. அடுத்தது ஒரு கேப்டன், அதே நேரத்தில் ஒரு கேப்டனையும் கொண்டு இருக்காங்க. கேப்டன் இறந்தது, அது ஏதோ பணத்தை தூக்கி அந்த பக்கம் போட்ட மாதிரி ஹெலிகாப்டரில் தூக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இதுக்கு இவ்வளோ விமர்சையாக இது நடந்திருக்கு. இந்த கேப்டன் தனியாக சாகல, 45th பெட்டாலியனில் 30 பேரும் சேர்த்து தான் செத்துருக்காங்க. அதை ஒரே அடியாக அழிச்சிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது முறையாக கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ், இஸ்ரேலிய இராணுவத்தினர் குழுமக்கூடிய இடத்தை ரஃபால தான், ரஃபாலே தாக்கியிருக்காங்க. நேற்று ரஃபாவை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அது என்ன தெரியுதுன்னா, ரஃபாவை எப்படியாவது திரும்ப எடுத்துடணும்னு இஸ்ரேல் முயற்சி செய்யுதுன்னு தெரியுது. அதனால் இவங்க ரஃபாவை கான்சன்ட்ரேட் பண்ணி நேற்று தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி யூனிவர்சிட்டி இன்டர்ஜங்ஷன் சொல்லக்கூடிய இதில் இவனுடைய இன்ஜினியரிங் ஃபோர்ஸு அவங்க அவ்வளோவரும் ஒரு ஏபிசியில் வந்திருக்காங்க. ஒரு ஆர்மர்ட் பர்சனல் கேரியரில் ஒரு, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வாகனத்தில் வந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு மெர்காவா டேங்கு அதுக்கு பின்னாடி ஒழிச்சு வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே அழகாக அவங்க நினைக்கிற இடம் வரைக்கும் கொண்டு வர வச்சு அடிச்சிருக்காங்க. அதை வந்து லூர்டு இன்டு ஆம்புஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆறாவது தாக்குதல் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை இஸ்ரேலிய மீடியாவே என்ன சொல்லுதுன்னா, ஹெலிகாப்டர்ஸ் are busy, ஹெலிகாப்டர்லாம் ரொம்ப பிஸியாக இருந்தேன்னு. அப்போ இவனுக்கு இப்போ சிரியாவில் போய் பல கபலீகரங்களை செய்கிறான், தனியாக சொல்கிறேன். அங்கே எதிர்ப்பு இல்லை, ஆனால் இங்கே நல்லா அடிச்சு வாங்குறான். இங்கே லெபனான் பார்டரில் போய் சீன்றான், அங்கேயும் எதிர்ப்பு இல்லை. ஆனால் போராளிகள் மட்டும் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தால அவங்க அடிக்கடி சொல்கிற மாதிரி நேற்று ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு நடந்ததாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு பாதுகாப்பு இது எங்கே நடந்தது, எத்தனை பேர் செத்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் பெய்த் லோகியாவுக்கு அடிக்கடி இஸ்ரேலிய பிணம் மீட்கும் ஹெலிகாப்டர்கள் பறந்ததாக செய்திகளை இஸ்ரேலே சொல்லுது. அடுத்தது இந்த வாரத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி. இந்த வாரத்தில் 33 அழைத்து செல்லப்பட்டவர்கள் இறந்து கிடந்ததை இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொள்ளுகிறது. இந்த வாரத்தில் நம்ம ஒரு 6 பேரை பார்த்தோம், 45 பேர் இருக்கதா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த 33 எந்த கணக்கில் சேர்க்குறேன்னு தெரியல. தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் பார்த்தாச்சு. ஆனால் 45 பேர் மினிமம் உயிரோடு இருப்பான். சர்வதேச கணக்குப்படி 101 ஒரு 6-7 போச்சுன்னா ஒரு 90 பேராவது இருக்கணும். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் நெத்தன்யாகுவுக்கு கடிதம் எழுதும்போது சொன்னது, ஏயா ஒரு 51 பேர் தான் இருப்பான், ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கொண்டு வந்துடுவான், ஹமாஸ் சரண்டர் ஆவான்னு எதிர்பார்க்காத, அவனை புது வீரியத்தோடு சண்டையிடுகிறார்கள், புது குழுக்கள். நம்ம ஒரு பெரிய பிளானோட போனோம் பார், நெட்சாரிமை மையமாக வச்சுக்கிட்டு அங்கே யூத குடியிருப்புகளை உருவாக்கி வந்தேரிகளை கொண்டு போய் இது பண்ணாதெல்லாம் ஒன்றும் அங்கே நடக்காது. அதனால் ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டுருவான் அவன். நீ ஒரு வேளை மிலிட்டரி ரீதியாக இராணுவ ரீதியாக உன் கை ஓங்கி இருந்தால் கூட ஷஹீத் ஆவானே தவிர உன்னிட்ட சரண்டர் ஆகி ஹாஸ்டேஜஸை விட மாட்டான். இந்த ப்ராசஸில் இந்த முயற்சியில் என்ன ஆகி போயிரும்னா, இந்த ஹாஸ்டேஜை மிச்சம் மீதி இருக்கணும் செத்து போயிடுவான்னு சொன்னான். ஆனால் அதை கேட்கல. இந்த 33 பற்றி நம்ம இப்போ தெளிவாக சொல்ல முடியலை. ஆனால் 45 பேர் இருப்பான்னு எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பிறகு ஒரு வீடியோவை இஸ்ரேலிய அதாவது நம்ம ஹமாஸ் போராளிகள் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதில் நெட்சாரிமை எப்படி நாங்கள் தாக்குனோம்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நெட்சாரிமை இப்போ அவங்க கையில் இல்லை. இது நான் நெட்சாரிமை போல் 4 முறை இந்த நெட்சாரிமை திரும்ப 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 ஏற்படுத்தியிருக்கான். இங்கே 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 அப்படின்னு முடியலை. இது அல் அக்ஸா மார்டேர் பிரிகேட்ஸ் இருக்கு பாருங்க, இவங்களுக்கு வேலை இதே தான். நெட்சாரிமை சுற்றி சுற்றி வந்து அடிக்கிறது. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரே குதியாக குதித்து அவனுடைய ஆயுதங்களை எடுத்து விட்டு வந்து விடுவது. இப்படி தான் நடக்குது. அப்புறம் அந்த சீரியஸ் இன்சிடெண்ட்டை பற்றி ஒரு தகவலும் இல்லை. ஆனால் இவங்க பெய்த்தில் ஆகியால ஒரு அடி அடிச்சதில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ நெட்சாரிமும் கையை விட்டு போச்சு, ஃபிலடெல்ஃபியா போச்சு, ரஃபால முக்கியமான கமாண்டர் அவன் வந்து 6 மாதமாக அங்கே யுத்தத்தை நடத்திருக்கான்னா இவங்களும் வீரியமாக தான் அடிச்சுட்டு இருக்காங்க, எப்படியோ தப்பிச்சுட்டு இருந்திருக்கான். இவன் தான் நத்தியானுவை குறி வைக்கும்போது பக்கத்தில் இருந்ததா ஒரு வீடியோவும் சொல்லுது. அப்போ இவன் ஒரு முக்கியமான இராணுவ தளபதியாக தெரிகிறான். அவனோட அடக்கத்தில் இவங்க எடுத்துக்கொண்ட இதை பார்க்கும்போது. ஆனால் நம்ம தரக்கூடிய விலை தான் அதிகமாக இருக்குது. இப்போ இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஒரு ஹாஸ்டேஜ் வந்து நான் நித்தம் நித்தம் செத்துக்கிட்டு இருக்கேன்யா, I am dying little by little, கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு எங்களெல்லாம் வெளியில் கொண்டு வா அப்படின்னு ஒரு வீடியோ. அதுக்கு பிறகு அதுக்கு அனக்ஸா காசம் பிரிகேட்ஸு நீ வந்து போர் ஒப்பந்தம் இதில் நாங்கள் எந்த நிபந்தனையும் விட மாட்டோம், அதை நீ ஒத்துக்கொள்ளாத வரைக்கும் ஒரு ஹாஸ்டேஜஸை கூட நீ மீட்டு விட முடியாதுன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. நேற்று வரைக்கும் 44,708 பேர் ஷஹீதாகியிருக்காங்க. 1,06,050 பேர் காயம்பட்டதாக செய்திகள் வருகிறது. ஆனால் உண்மையான கணக்கு அதிகமாக இருக்கும். இடிபாடுகளுக்கு இடையில டெய்லி அவன் ஒரு 100, 40, 50, 60ன்னு கொலை செய்யும்போது இடிபாடுக்கு இடையில இருக்கக்கூடிய கணக்கு வர்றதில்லை. அதை 10,000 இருந்து இப்போ 15 காட்டி இப்போ 17ன்னு காட்டுறாங்க. அதை விட கூடுதல் இருக்கும். இவ்வளவு படுகொலைகளை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு சிரியாவில் இப்போ ரத்தின கம்பளம் வீசி வரவேற்பு இருக்கிறது. அதை நம்ம வந்து தனியாக பார்ப்போம். அடுத்தது லெபனானில் தொடுத்து சீஸ்ஃபயர் என்ன செய்கிறான்னா, சில கிராமங்களை அவன் மிலிட்டரி ரீதியாக ஆக்கிரமிக்க முடியாத பகுதிகளை இந்த பன்னாட்டு படைகள்லாம் பாதுகாக்குன்னு சொல்லக்கூடிய ஏரியாக்குள்ளால போய் இதை இது பண்ணியிருக்கான். நேற்று 8 லெபனான் பார்டரில் 8 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். யார் கொலை செய்தாங்க, யார் அவர்களை அடித்து நொறுக்கினார்கள் என்பது தெரிவிக்கப்படவில்லை. நமக்கு நல்லா தெரியும், லெபனான் இராணுவம் அவனால ஒன்றும் செய்யாது, வேடிக்கை தான் பார்க்கும். UNIFIL, United Nations Interim Force for Lebanon வந்து அந்த அமைதி குழு இருக்கு பாருங்க, அதுவும் இவனுக்கு இப்போ பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆர்மி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இஸ்ரேலுக்கு உழைக்கக்கூடிய ஆர்மியாக அது மாறிவிட்டது, படையாக அது மாறிவிட்டது. அப்போ அல் கொனிதாங்கிற சதர்ன் லெபனான் கிராமத்தை அவன் ஒரு பஃபர் சோன் மாதிரி உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறான். மிலிட்ரி ரீதியாக முடியலை, ஹிஸ்புல்லா அடித்த வரைக்கும் முடியலை. இப்போது இந்த வேலையை செய்கிறான். ஆனால் அவனை நிம்மதி இழக்கிற வேலையை ஹவுத்தீஸும் ஈராக்கி இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் நேற்று செய்திருக்காங்க. பல இடங்களை டெல்லவிலிருந்து பல இடங்களை ஹைஃபா வரைக்கும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் அஸ்கலான் வரைக்கும் தாக்கி இருக்கிறார்கள். அங்கே ஒரே சைரன் சத்தம், பதுங்கு குழியை பற்றி நோக்கி ஓட்டம். இப்போ இஸ்ரேலு நான் சிரியாவில் சாதிச்சுட்டேன், எங்கள் குரூப்பை கொண்டு வந்துட்டோம்னு சந்தோஷப்பட்டு அங்கே டேங்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருந்தா டெல்லவியில் நிம்மதி இல்லாமல் தூங்கிட்டு இருக்கான், இங்கே பதுங்கு குழிக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். அதை வந்து ஊடகங்கள்லாம் மறைக்குது. இப்போ யமனுடைய எஹியாசரி, யமனுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸோடைய செக்ரட்டரி நேற்று அறிக்கை விட்டுருக்காரு, எங்களுடைய ஆப்ரேஷன் அவனை தொந்தரவுப்படுத்துன்னு நல்லா தெரியும், ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் நெத்தன்யாகுவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தூக்கமற்ற இரவுகளை அவனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இது நீ காசால அந்த மக்கள் சொல்வதை கேட்டு வெளியே ஏறுவது வரைக்கும் தொடரும்னு சொல்லியிருக்காரு. இது ஒன்று தான் இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுதல். அடுத்தால உலகம் முழுவதும் ப்ரொட்டஸ்ட் நடக்குது, சனிக்கிழமை தோறும் பெருசாக நடத்திடுறாங்க. இப்போ கனடாவும் அமெரிக்காவும் என்ன செய்யுதுன்னா, இஸ்ரவேலை சியோனிஸ்டுகளால் ஆன செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை கூப்பிட்டு இந்த கூட்டங்களை அடக்குவதற்கு பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா இஸ்ரேல்காரன் தான் போராளிகளை கடுமையாக தாக்குவான் என்று. அப்படி இருந்தும் அந்த மக்கள் அவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு அந்த போராளிகளுக்கு அவ்வளோ கஷ்டத்தையும் தாக்கிக்கிட்டு அடிக்கிறாங்க. இப்போது நம்ம வந்து சிரியாவை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்ல. சிரியாவில் இவாள் டமாஸ்கஸுக்கு வந்துட்டாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் அதை பற்றி தனியாக ஒரு காணொலி நான் உங்களுக்கு ஃபுல்லாக போடுறேன். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போது இஸ்ரேலு சிரியாக்குள்ளால வரோம், டேங்குகளை கொண்டு. அதை விட ஒரு பெரிய நஷ்டம் மொத்த முஸ்லீம் சமுதாயத்துக்கும்னு சொல்லலாம். அது என்ன வந்து சொன்னால், கோலான் ஹைட்ஸ் ஹிஸ்புல்லா அடித்த அடியில் கோலான் ஹைட்ஸு, சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸு திரும்பியும் சிரியன் கோலான் ஹைட்ஸ்னு ஆச்சு. இப்போ என்ன தெரியுமா ஆச்சு? அந்த பன்னாட்டு ஐக்கிய நாடுகளினுடைய சபை வந்து அந்த சிரியாவை வந்து கோலான் ஹைட்ஸை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருந்து பாருங்க. அவன் இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தை கூட சேர்ந்துட்டான், கோலான் ஹைட்ஸை மீட்டுக்கிட்டான். இப்போ நத்தியானுகோ அந்த பஃபர் சோனில் நின்றுக்கிட்டு சொல்கிறான், நாங்கள் வந்து அந்த பாதுகாப்பு வளையம், அது ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாக்கணும், சிரியானுடைய ஆர்மியும் போகக்கூடாது, ஹிஸ்புல்லாவுடைய ஆர்மியும் போகக்கூடாது, இஸ்ரேலோட ஆர்மியும் போகக்கூடாது, எந்த ஆர்மியும் போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த பாதுகாப்பு படை அப்படி ஒதுங்கி இடம் கொடுத்துட்டு இவன் அந்த முதல்ல அந்த பஃபர் சோனை கையில் எடுத்துக்கிட்டான். இப்போ கோலான் ஹைட்ஸ்ல இருந்து வெளியில் போன மக்களை நீங்கள் வாங்க, இஸ்ரேலுக்கு கீழே திரும்ப வந்துட்டுன்னு சொல்கிறான். இது இஸ்ரேலுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதல் கெயின். ரெண்டாவது, நேற்று டமாஸ்கஸை தொடுத்து குண்டு போட்டிருக்கான். அதில் என்னமெல்லாம் தெரியுமா அழிச்சிருக்கான்? சிரியானுடைய இன்டெலிஜென்ஸ் செட்டப். நம்ம போராளிகள்லாம் கிளர்ச்சியாளர்கள்லாம் அங்கே வந்துட்டாங்க, கிழிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் செட்டப்பை அழிச்சிருக்கான். கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் மேலே குண்டு போட்டிருக்கான். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம் தெரியல, அந்த போராளிகளுக்கு கையில் அது கிடச்சிடக்கூடாது, அதனால தான் நான் அதையெல்லாம் தாக்குறேன் தகர்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான். அப்போ இப்போ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்ன வந்து சொன்னால், இந்த 429 நாட்களாகவோ இல்லை ஒரு 29 நாளை விட்டுருவோம், 27 நவம்பரில் ஹிஸ்புல்லா ஒப்பந்தத்துக்கு உட்பட்டு அது பின்வாங்கு, அது அமைதி ஆகிட்ட நிலையில் இவர்களுக்கு கிடைத்து விட்டது கோலான் ஹைட்ஸ். நான் அடிக்கடி என் காணொலியில் சொன்னேன், இந்த யுத்தத்தில் உருப்படியாக ஒரு லாபம் உண்டுன்னா அந்த லாபம் கோலான் ஹைட்ஸை மீட்டது, திரும்பியும் சிரியன் கோலான் ஹைட்ஸ்னு ஆக்குனதுன்னு. அது இப்போ பறிபோய் விட்டது. அதை விட நத்தியான்ஹூ என்ன அறிவிச்சிருக்கேன்னா, 1974 அதாவது 67 யுத்தத்தில் தோத்த நாடுகளில் ஒன்று சிரியாவும், 73 எகிப்து ஒரு எதிர்பாராத அடி அடிச்சுது, சிரியாவும் சேர்ந்து அடிச்சுது. 74 ஒரு ஒப்பந்தத்தை போட்டு நீ இந்த ஏரியாவில் ஏறி, நீ இந்த ஏரியாவில் ஏறி, ஐக்கிய நாடுகள் சபை கோலான் ஹைட்ஸோட பார்டரை பாதுகாக்கும், அதில் ரஷ்ய படைகள்லாம் இருக்கும்னு சொன்னானோ. இப்போ அந்த ஒப்பந்தம் செல்லுபடி ஆகாது. ஏன்னா எந்த அரசோடு நான் ஒப்பந்தம் போட்டேனோ அந்த அரசு இப்போ இல்லை. இப்போ இஸ்ரேலுக்கு வந்து சிரியா வந்து அகண்ட இஸ்ரேல் இருக்கு. அது ரொம்ப நிறைய பேர் கதை சொல்கிறாங்க, அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவதற்கு சிரியாவின் ஒரு பகுதியை பிடிச்சிருவான்னு. அந்த அளவுக்கு இழிச்சவாயர்களாக இருக்க மாட்டார்கள் இப்பொழுது வந்த போராளிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய அப்போசிஷனாக இருக்கட்டும், இழிச்ச வாயர்களாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இஸ்ரேலுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட். எந்த பார்டருக்கு, சிரியன் பார்டருக்கு வெளியில் நின்னானோ அந்த பார்டரை தாண்டி தன்னுடைய படைகளை உள்ளே அனுப்பிட்டான், கோலான் ஹைட்ஸை பிடிச்சிட்டான். இப்போ இதில் நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த போராளிகள் குழுவை கொஞ்சம் அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அது இந்த வீடியோவில் போட்டால் இன்னும் அதிகமான நேரம் எடுக்கும் என்பதனால் அதை ஒரு தனி காணொலியில் தருகிறோம். இப்போ போராளிகள் காசால கை ஓங்கி இருக்கு. இஸ்ரேலு ஒப்பந்தத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கணும். கத்தர் சொல்லுது இஸ்ரேல் இப்போ ரொம்ப இறங்கி வந்திருக்கான், அதனால் இந்த ஒப்பந்தம் போர் நிறுத்தம் வந்துவிடும் என்று. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆறுதல், போர் நிறுத்தம் வந்தால் அங்கே நித்த 44-50 பேர் மௌத்தாகிறாங்க பாருங்கள், ஷஹீதாகிறாங்கல்ல, அது குறையும். ஆனால் போராளிகள் குழு தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், எந்த நிலையிலும் எங்கே நாங்கள் போட்ட அந்த நிபந்தனைகளில் இருந்து, அதாவது முற்றாக காசாவை விட்டு நீ வெளியேற வேண்டும், இந்த பகுதி எந்த இதில் இருந்து நாங்கள் வெளியே வரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.